ஓம் பூர்பூர்பவஸ்வகதசவிதோர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே யோ யோ நக பிரச்சோதயாம். ஓம் பூர்பூர்பவஸ்வகதசவிதோர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே யோ யோ நக பிரச்சோதயாம். ஓம் பூர்பூர்பவஸ்வகதசவிதோர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே யோ யோ நக பிரச்சோதயாம். ஓம் குண்டலீபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலக்ஷ்மீ ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமஸ்துதே. ஓம் குண்டலீபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலக்ஷ்மீ ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமஸ்துதே. ஓம் குண்டலீபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலக்ஷ்மீ ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமஸ்துதே. ஓம் குண்டலீபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலக்ஷ்மீ ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமஸ்துதே. ஓம் குண்டலீபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலக்ஷ்மீ ஸ்வரூபிணி தாரித்திரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. ஓம் குண்டலீ புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்திரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. ஓம் ஆங்க்ரீங் குரோமகி பரமேஸ்வரியே ஸ்வாகா. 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 ஓம் ஆங்க்ரீங் குரோம் ஏகி பரமேஸ்வரி அஸ்வாருடதேவி அம்மாவே ஸ்வாகா. ஓம் சியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரச்சோதயாம். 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 ஓம் க்ளீம் வராகமுகி க்ரீம் சக்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வசிய நமோ ஓம். ஓம் க்ளீம் வராகமுகி க்ரீம் சக்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வசிய நமோ ஓம்.
வீடியோ கால் காட்டக்கூடாது.
ஓம் க்ளீம் வராகமுகி க்ரீம் சக்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வசிய நமோ ஓம். ஓம் க்ளீம் வராகமுகி க்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வசிய நமோ ஓம். ஓம் க்ளீம் வராகமுகி க்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வசிய நம ஓம். ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபத்தின்ய தீமகே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாம். ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபத்தின்ய தீமகே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாம். ஓம் மகாலட்சுமி விஷ்ணுபத்தின்ய தீமகே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாம். ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபத்தின்ய தீமகே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாம். ஓம் போர்போர்பவஸ்வகதஸ்ஸ விதோர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே யோ யோ நः பிரச்சோதயாம். ஓம் பம் வாராகியே நம. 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 ஓம் பம் வாராகியே நமோ நம. ஓம் போர் போர் பவ ஸ்வகதஸ்ய விதோர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகே ஜோஜோனக பிரச்சோதயாம். அம்மா தாயே, துறையூரில் அருள்பாலிக்கும் பஞ்சமி வாராகி தேவியே, உங்களுடைய பாதாள விந்தங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம் சமர்ப்பணம் தேவியே. வெள்ளிக்கிழமை மாலை நேரம் வளர்பிறை பஞ்சமி திதி கூடிய வேளையில் நாங்கள் சமர்ப்பணம் செய்த அபிஷேகங்களையும் ஆராதனைகளையும் பூஜைகளையும் அன்புடன் ஏற்றுக்கொண்டு எழுந்தருளி இருக்கும் தேவியே, பஞ்சமியே, வாத்தாலியே, வராக முகியே, அபராஜிதம் என்னும் குதிரையில் அமர்ந்தவளே, அஸ்வாருட தேவி அம்மாவே, பஞ்சமி திருநாளில் உங்களுடைய பாதாள விந்தங்கள் நாங்கள் சமர்ப்பணம் செய்துள்ள பூஜைகளை அன்புடன் ஏற்றுக்கொண்டு எழுந்தருளி இருக்கும் தாயே, உலகவாழ் மக்களையும் பாரத நாட்டு மக்களையும் துறையூர் மக்களையும் உங்களுடைய பூஜையை இந்த சன்னிதானத்தில் நேரடியாக பார்க்கும் பக்த கோடிகளையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய குறைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்தருளக் கடவீர்களே. பஞ்சமி தாயே, என்றென்றும் உங்கள் சன்னிதானம் வந்து உங்களை நாடி இருக்கும் குழந்தைகளுடைய துன்பங்களை தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கும் தேவியே, அவர்களை என்றென்றும் ஆசீர்வதித்து அவர்களுடைய குறைகளை தீர்த்து வைத்தருளக் கடவீர்களே. பஞ்சமி தாயே, உங்களுடைய பாதாள விந்தங்களுக்கு கணக்கன்பதி பழனி மூட்டசாமிகள் சார்பாகவும் பதினெட்டு சித்தர்கள் மகான்கள் யோகிகள் சார்பாகவும் பரிவார தெய்வங்கள் சார்பாகவும் பக்த கொடிகள் சார்பாகவும் அடியேன் சார்பாகவும் கோடான கோடி நமஸ்காரம் சமர்ப்பணம் தேவியே பஞ்சமி அம்மாவே. சகல தடைகளையும் நீக்கி சகல பாதைகளையும் திறந்தருளக் கடவீர்களே தேவியே. சரணம் சரணம் அம்மா. ஓம் ஹரிஹரி சக்கரம் பிரகா சக்கரம் தரிதிரி சக்கரம் திரிபுர சக்கரம் பத்திரகாளி சத்ரு சங்காரி மகிஷாசுரமர்த்தினி ஐங்கிலீம் ஓம் பட் ஸ்வாகா. ஓம் பர்பர்பவஸ்வகத சவிதோர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே யோ யோனக பிரச்சோதயாம். ஓம் போர்பர்பவஸ்வகத சவிதோர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே யோ யோனக பிரச்சோதயாம். ஓம் போர்பர்பவஸ்வகத சவிதோர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே யோ யோனக பிரச்சோதயாம். ஓம் போர்பர்பவஸ்வகத சவிதோர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே யோ யோனக பிரச்சோதயாம். ஓம் போர்பர்பவஸ்வகத சவிதோர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே யோ யோனக பிரச்சோதயாம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. மகாலட்சுமி மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி லோகவைபவ சந்தாத்ரி பக்தானுக்கிரககாரணி பரமேஸ்வரே பகவதி பிரம்மரூபி ஆராத்தி ஏற்றுக்கொண்டு அருள்புரி அமரதேவி பரமேஸ்வரே மாதே பகவதி பிரம்மரூபி ஆத்தி வேப்பிலை கொண்டு அருள் புரி அமரதேவி. ஓம் சாந்தி சாந்தி. தேவியே சரணம் சரணமம்மா.